ரொம்ப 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 ஆர்டினரி சைட். மீடியாவில் கொஞ்சம் பில்டப் பண்றாங்க தவிர இந்த பில்டப்க்கு ஏற்ற மாதிரி அந்த குவாலிட்டி இல்லை. அதாவது நியூசிலாந்து பாருங்க, பில்டப்லாம் இல்லை. பாகிஸ்தான் மேல எக்ஸ்பெக்டன்சி ப்ரெஷர் இருக்கு. அன்பார்ச்சுனேட்டா வேரியஸ் அதர் ரீசன்ஸ்னால இந்தியா பாகிஸ்தான் பில்டப் பண்ணவர் இந்தியா எங்கேயோ mile streets ahead of Pakistan. Huge eyeballs capture பண்ற மாதிரி ஒரு ஈவெண்ட்ல ஒரு ஹோஸ்ட் நேஷனே இந்த மாதிரி பிளமட்டிங் டு அபிஸ்மல் லோஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரொம்ப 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 ரியல் லோங்க. நியூசிலாண்டோடையும் சரியான அடி, இந்தியாவோட நேற்றுக்கு பயங்கர அடிங்க. Kohli லாம் எப்பேற்பட்ட ஜாம்பவான் பிளேயருங்க. So Virat Kohli absolute champion. அதுக்கு தான் அவரே சொல்றாரு, நான் இந்த பண்ற ஹார்ட் ஒர்க் வீணா போவாதுன்னு சொல்றாரு. Cricket is all about ease of timing தான். போலர் பேஸையே வந்து டைரக்ஷன் இல்லைன்னா டைரக்ஷன் கொடுக்கறது அந்த பேட்டால தட்டி விடுறது தான். ஸோ அதனால தான் வந்து கில்லோட சக்சஸே அந்த ஸ்டெடி பொசிஷன், ஸ்டில் ஹெட்டு, அட்டகாசமான பிளேயருங்க. யார் வேணா அவுட் ஆகலாம். அந்த பார்ட்னர்ஷிப்க்கு ஒரு தாகம் தேடி எடுத்துன்னு போயிருக்கலாம். சவுத் ஷக்கீலும் அந்த ரைட் ஹேண்டர் கேப்டனும் பண்ணியிருக்கணும். Wrong choice of shot selection, ரொம்ப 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 ordinary execution. They don't have a plan at all. Plan இருக்கா இல்லையான்னு தெரில, பேட் பிளானா என்னன்னு தெரில. ரொம்ப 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 சுமார் எக்ஸிக்யூஷன். அதுதான் அவங்க பிரச்சனை. உங்க டெய்லன் பேட்ஸ்மேன் 7, 8, 9லேருந்து 40, 50, 35 கேமியோலாம் அப்ரிஷியேட் பண்ணலாம். நம்பர் 3 நம்பர் 4லேருந்து 40, 45லாம் அது வேலைக்கு ஆகாது. 1 to 5ல எவனா ரெண்டு பேர் பெரிய ஸ்கோர் அடிக்கணும், பார்ட்னர்ஷிப் 150 ரன் மேலே வரணுங்க. அப்பதான் ஒரு பார் ஸ்கோர் வந்து உங்க போலர்ஸ்க்கு ஒரு ஹானஸ்ட் சான்ஸே கொடுக்கலாம். ஹானஸ்ட் சான்ஸே கொடுக்கலையே. இந்தியாவும் Rohit Sharma வும் Gill உம் அந்த பிளேசிங் ஸ்டார்ட்டு, Kohli யோட அழகான hands, beautiful focus, positivity, intensity, என்ன வேணா சொல்லலாம், எல்லாம் கலெக்டிவா சாச்சிட்டு பாகிஸ்தான்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs Pakistan பெரிய ரைவல்ரி வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த மேட்ச்ல நிறையா குறிப்பிட்டத்தக்க விஷயங்கள் நிறையா நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், ஒரு பிக்கஸ்ட் ரைவல்ரி நம்ம இதுக்கு முன்னாடியே India vs Pakistan preview பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. நீங்க இந்தியாவுக்கு தான் எட்ஜஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அது மாதிரி இந்தியா கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் எதனால தோல்வி அடைஞ்சாங்க?
அதான் அண்டர்லைன் பண்ணுங்க, கம்ஃபர்டபுள் சொன்னீங்க பாருங்க, அழகா சொன்னீங்க நீங்க. அதான் இந்தியா ஒரு ஒரு வேர்த்து ஊத்தி ஒரு ஆங்ஷியஸ் மூமெண்ட்ஸு அப்படி இப்படின்னு இருந்த மாதிரியே தெரியல. ஓகே, மேபி சவுத் ஷக்கீலும் கேப்டன் Rizwan அடிச்ச ஒரு வேளை 40 ஓவர் சொல்லி ஆடினாங்கன்னா லாஸ்ட் 10 ஓவர்ஸில் 70-80 ரன் அடிச்சு 200 for 2லேருந்து 300 போய் பார் ஸ்கோர் மேலே 10 ரன்னோ 20 ரன்னோ அடிப்பானோன்ற மாதிரி அந்த சமயத்துல தான் இருந்தது. அது கூட நமக்கு வந்து வெளியில ஆஸ் அ ஃபேன் வெளியிலேருந்து பார்க்கறச்சே நம்ம கெஸ் ஒர்க் பண்ணுறோம் தவிர பிளேயர் ஸ்ட்ரெச் பண்ண மாதிரியே தெரியல. பாகிஸ்தான் ஒரு பிளானோட வந்த மாதிரியே தெரியல.
ஏன்னா அந்த ஊர் வேற கண்டிஷன்ஸ், இங்கே துபாய் ஓகே ஏஷியா எல்லாம் ஒன்று தான்னாலும் ஒரு என்ஃபோர்ஸ்டு சேஞ்ச் தான். இமாமுல்லக் வந்தார், அவரும் டெஸ்ட் மேட்ச் பிளேயர், அவரும் பார்த்தீங்கன்னா ஆங்ஷியஸாக ரன்னிங்கு, ஒரு மாதிரி புவர் ரன்னிங். அந்த ஷாட்டுக்கு எனக்கு சிங்கிள் தேவை உண்டு அப்படின்ற மாதிரி கட்டாயம் நிர்ணயம் பண்ணிட்டு யார் பிடிக்கிறாங்க லெஃப்ட் ஹேண்டர் அந்த ஆங்கிளை கட் பண்ணி ஆக்யூரேட் த்ரோ அதெல்லாம் பார்கெயினே பண்ணாமல் ஒரு தலை போன கோழி மாதிரி அவுட் ஆனாரு. அதுக்கு அப்பாற்பட்டு பாபருக்கு நல்ல டெலிவரி, ஓகே அது நடக்கலாம், 10-15 நிமிஷத்துல யார் வேணா அவுட் ஆகலாம். அந்த பார்ட்னர்ஷிப்க்கு ஒரு தாகம் தேடி எடுத்துன்னு போயிருக்கலாம். ரூட்டும் டக்கெட்டும் எப்படி இந்தியாவில் பண்ண தப்பை ரெப்ளிகேட் பண்ணாமல் நல்ல ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் தைச்சாங்களோ அதே மாதிரி அந்த சவுத் ஷக்கீலும் அந்த ரைட் ஹேண்டர் கேப்டனும் பண்ணியிருக்கணும். Wrong choice of shot selection, youth அடிக்க போய் கனாபனான்னு தலையை லூஸ் பண்ணி, ஐ மீன் ரொம்ப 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 ஆர்டினரி எக்ஸிக்யூஷன். அந்த தாகம் இல்லாதனால போர்டில் ரன் இல்லாதனால போலர்ஸ் மேலே extraordinary pressure. Okay, 1 or 2 special balls போட்டாங்க. அப்ரார் போட்ட பாலை நீங்க பேச போறீங்க, Gill special deliveries to 2 special batsman. Yorker போட்டீங்கன்னா நல்ல கன்னிங்கா, அது நியூ பால்ல ரிச் ரேக்கர் ரிச் பால்ல போடுறதும் கஷ்டம். Shaheen Shah Afridi போட்டாரு, ஏன்னா மார்ஜின் ஆஃப் எரர் கம்மி, அந்த பேஸை யூஸ் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் அடிச்சா 4 போயிடும். அதுக்கும் அப்பாற்பட்டு நியூ பால்ல யார்கர் போடுறதும் கஷ்டம். பியூட்டிஃபுல்லா போட்டார் ஸ்பெஷல் பால் அகெயின், ஏன்னா பிச்சை ஈக்குவேஷன் விட்டு எடுத்தாரு. பட் அந்த மாதிரி 2 பால், ஏன்னா ஒரு சென்ஸ் ஆஃப் டெஸ்பரேஷன் இது போட்டாங்க தவிர மற்றபடி போர்டில் ரன் இல்லாததுனால அடிக்கடி ஸ்ட்ரைக் பண்ணுன்ற கட்டாயம். அண்ட் இந்தியாவும் Rohit Sharma வும் Gill உம் அந்த பிளேசிங் ஸ்டார்ட்டு, Kohli யோட அழகான hands, beautiful focus, positivity, intensity, என்ன வேணா சொல்லலாம், எல்லாம் கலெக்டிவா சாட்சிடுத்து பாகிஸ்தான்.
நீங்க கேப்டன் கேப்டன்னு அண்டர்லைன் பண்ணிட்டே இருந்தீங்க. Rizwan வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஷாட் பண்ணாரு, அதை வந்து கேட்சை மிஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஏறி அவர் அவுட் ஆனாரு. அதுக்கும் அடுத்த ஒரு பாத்தீங்கன்னா சவுத் சகீலுக்கு அதே மாதிரியே ஷாட்டுக்கு போனாரு, ஒரு கேட்சை விட்டாங்க, அடுத்த ஓவர்லேயே அவர் அவுட் ஆனாரு. கேட்சை டிராப் பண்றாங்க, அதுக்கப்புறம் அந்த பேட்டிங்கை அவங்க மேல எடுத்துட்டு போகாம இப்படி அவுட் ஆயிட்டு போனதானே இதுக்கு மெயின் காரணம்.
கண்டிப்பா சரியா சொன்னீங்க. அந்த தாகம் இல்லைங்க, ஒரு இன்டென்சிட்டி இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக ஆடின மாதிரி இருந்தது எனக்கு. என்னவோ சரியாகவே எக்ஸிக்யூட் பண்ண முடியல பாகிஸ்தானால. ஓகே, எல்லாம் India Pakistan mother of all clashes அது இதுன்னு சொல்கிறான், மீடியா டிவன் ஃப்ரென்சியில் என்னென்னமோ சொல்கிறான் தவிர ரியலாக cricketing merit hand on heart சொன்னீங்கன்னா இந்தியா வேற லெவல் ஆடின்னு இருக்காங்க. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிரிமிட்டிவ் ஏன்ஷியண்ட்டாக இருக்கு அவன் டாக்டிக்ஸு. பவர் பிளேல காசு பண்ண முடியறதில்ல, அவ்வளோ பார் ஸ்கோர் அடிக்கிறது இல்லை, போலர்ஸும் வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் டைமென்ஷனலாக இருக்காங்க. அது இந்த மாதிரி சர்ஃபேசஸில் they don't have a plan at all. Plan இருக்கா இல்லையான்னு தெரில, பேட் பிளானா என்னன்னு தெரில. ரொம்ப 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 சுமார் எக்ஸிக்யூஷன், அதுதான் அவங்க பிரச்சனையை பாகிஸ்தானுக்கு.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷம் கழிச்சு பாகிஸ்தான் வந்து ICC Champions Trophy வந்து ஹோஸ்ட் பண்றாங்க. ஹோஸ்ட் பண்ற கண்ட்ரி வந்து ஒரு வின் கூட இப்போ வரைக்கும் பண்ணாதது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஐயோ, பயங்கர தாக்கங்க. டெஃபினட்டாக அவங்க ஃபேன்ஸும் நம்மள மாதிரி தான் எமோஷ்னல் பப்ளிக், ரொம்ப கீனாக இருப்பான். ஃப்ளாக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்துன்னு கலாமரன் வாசிஃபரஸாக கத்தின்னு கித்தின்னு உயிரை விட்டுன்னு மூஞ்சில அதெல்லாம் கலர்ஸ் எல்லாம் பெயிண்ட் பண்ணின்னு நம்ம தான் பார்க்குறோம். பியூட்டிஃபுல் ஸ்பெக்டக்கிள், அந்த இன்டென்சிட்டி, அந்த எமோஷனு. அதே மாதிரி அவன் கோபத்தையும் கோபத்தையும் மனசுல இருக்கிறது அப்படியே கொட்டி தீர்த்துருவான். அந்த ஃபேன்ஸோட ரியாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கேமராஸும் இந்த காலத்தில் அட்டகாசமாக கேமராவும் கேப்சர் பண்ணுறான் பாருங்க அந்த எமோஷன்ஸை, முக்கியமான விஷயம். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு டெஃபினட்டாக ஒரு 5-6 தலை உருளுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நிறைய நாளைக்கு கேட்டுட்டு இருக்காங்க, இது மாதிரி எல்லாம் ஏஜிங்காக இருக்காங்க, அவங்களே வச்சு ஆடுறீங்களே. ஏன்னா அவங்களுக்கும் பிஎஸ்எல் இருக்குது, ஐபிஎல் மாதிரி ஹியூஜ் ப்ராடக்ட்டும் அது இது ஃபாரின் டேலண்ட் அட்ராக்ட் ஆகுதோ இல்லையோ, அதுவும் in its own limited way they're producing the goods. அப்படி இருக்கச்ச ஏன் நமக்கு வந்து ஃப்ரெஷ் பிளட், யங் பிளட்டை இன்ஃப்ளூஸ் பண்ணி நம்ம திருப்பி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணலாம், அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விக்குறி இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு Champions Trophy செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ்க்குலாம் அப்பாற்பட்டு இவ்வளோ நேஷன்ஸ் வந்து ஆடுறச்ச இந்த மாதிரி ஒரு ஹியூஜ் ஐபால்ஸ் கேப்சர் பண்ணுற மாதிரி ஒரு ஈவெண்ட்ல ஒரு ஹோஸ்ட் நேஷனே இந்த மாதிரி பிளமட்டிங் டு அபிஸ்மல் லோஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரொம்ப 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 ரியல் லோங்க. நியூசிலாண்டோடையும் சரியான அடி, இந்தியாவோட நேற்றுக்கு பயங்கர அடிங்க.
இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 2023 வேர்ல்ட் கப்ல விளையாடின அதே அணி தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபில விளையாடுறாங்க. இப்போ பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கோர் டீம் அப்படிங்கிறது அவங்க டீம்ல இப்போ வரைக்கும் அதை செட் பண்ணவே இல்லை. ஒவ்வொரு டிராஃபிக்கும் ஒரு நியூ குரூப் ஆஃப் பீப்புளை வந்து அவங்க கட்டமைச்சு எடுத்துட்டு வரும்போது அது எவ்வளோ டஃப்பாக இருக்கும் அவங்களுக்கு?
ஓகே, ஒரு 5-6 பேர் இருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ அந்த குஷ்தில் அவர் இவரெல்லாம் வந்திருக்காரு, சல்மான் அலி அகா எல்லாம் நல்ல டேலண்ட் தான். நேத்திக்கு அஃப்கோர்ஸ் அவங்க மேலே எதிர்பார்த்தாங்க சல்மான் அலி அகாக்கு. பட் அன்பார்ச்சுனேட்டாக ஒரு புவர் எக்ஸிகியூஷனில் அவுட் ஆயிட்டார். பட் குல்தீப்பையும் நம்ம ப்ரைஸ் பண்ணணும் இந்த கான்டெக்ட்ல சொல்கிறேன். ஏன்னா அட்டகாசமாக அந்த ரிஸ்க் பின் பார்த்தீங்க, இந்தியா ஒரே மாதிரி ஒரே கையில் போடுறாங்க அப்படின்னு கூட அதை உதறி விடலாம். பட் அதுக்கும் அப்பாற்பட்டு everybody brings their own skill sets to the table. Darts board மாதிரி சொருகிறார் அக்சர். ஜடேஜா ஒரு காயின்லேயே போட்டு 3 பென்ஸ் காயின்ல போடுறாரு. அக்யூரசி, பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணால் எல்பிடபிள்யூ கிடைக்கிற மாதிரி. அதே மாதிரி குல்தீப்பும் பாருங்க, ஒரு இன்ஜுரியிலேருந்து வர நிறைய பேர் பேசினாங்க, 40 ரன் கொடுத்தாரே வரும் நாண்டுமா நம்பூர் பையன் அது இதுன்னு பேசினாங்க. எமோஷனலாக க்ளவுட் ஆகும். இந்தியன் மேனேஜ்மெண்ட் அவர் மேலே நம்பிக்கை வச்சா 100 கேம் ஆட்டுக்காரு, 7-8 வருஷமா இருக்காருன்றதுனால குல்தீப்பும் பாருங்க, நான் அட்டகாசமா ஏர்ல டிஃபீட் பண்ண அந்த ஸ்பின், அந்த ரெவல்யூஷன் திருகின்னு வருது பந்து. அதனால தான் அந்த புவர் ஷாட் வந்து என்ஃபோர்ஸ் பண்ணாரு. நீங்க கேட்ட கேள்விக்கு பாகிஸ்தான் ஒரு 6-7 பிளேயர் இருக்கான். ஷஹீன் இருக்காரு, அந்த மற்ற போலர்ஸ்லாம், அப்ரார் இப்போ புதுசா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், பாபர் இருக்காரு, Rizwan இருக்காரு.
ஏன்னா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பின் யூனிட் வச்சுட்டு இருந்த ஒரு பாகிஸ்தான் இப்போ வந்து அப்ரார் அப்படிங்கிற ஒரே ஒரு மெயின் ஸ்பின்னரை மட்டும்தான் எடுத்துட்டு போறாங்க. இதுவே செட்பேக் தானே உங்களுக்கு?
கண்டிப்பா குஷ்தில்லாம் ரொம்ப நீங்க சொன்ன மாதிரி ஸ்பின்னருக்குன்னு சொல்ல முடியாது, அது ஒரு டிஃப்ரெண்டா ஒரு வேற கையில போடுறாரு, லெஃப்ட் ஆர்மர் அப்படின்ற மாதிரி ஆங்கிள் வேற வருதுன்ற மாதிரி இப்போ எம்ப்ளாய் பண்றாங்க. தவிர டேமேஜை மினிமைஸ் பண்ணும். எல்லாம் மோதினீங்கன்னா ஸ்லோ ட்ராக்ல நீங்க மோதினீங்கன்னா பேட்ஸ்மேனுக்கு ஈஸியா வந்துடும். ஆட்டோ பைலட்ல கரேஜ் வச்சுன்னு தைரியமா ஆடுவார். Rohit Sharma, Gill மாதிரி அந்த வெல்வெட்டி டிரைவ்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே நீங்க காத்துல ஸ்லோவா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூதாகரமா பிசாஸ்தனமா மண்டையில உங்களுக்கு மாதிரி எண்ணம் வரும், இறங்கி அடிக்கணும், இழுத்து அடிக்கணும். ஏன்னா பந்தில் பேஸ் இல்லை, ஸ்பின்னர்ஸ் போட்டுச்சு, அதுக்கு அப்பாற்பட்டு திருகி விடுறாரு பந்து. அந்த ரெவல்யூஷன் அந்த ஃபிஸ் ஆகி வரைச்ச நீங்கள் இழுத்து அடிச்சிங்கன்னா பம்பரம் கிளம்புற மாதிரி கிளம்பிடு, லோக்கலாக கூட கிளம்பிட்டாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு அந்த ஆன்சரே இல்லை. போதாத்துக்கு they have to really have a rethink in terms of personnel எப்படி. ஆனால் இனவே பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேடாக கூட இருக்கு. நிறைய பேர் அங்கே போய் ஆடுறது இல்லை, ஆடாததுனால அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதனால ப்ராபப்ளி அந்த தாக்கம் இருக்குது. இந்தியா பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வரான் ரெகுலராக, அந்த சர்க்கியூட் ரொம்ப வெல் ஆயில்டு மிஷினர். அந்த பிரமிட் பாருங்க, பேஸில் ஒரு 35 ரன்ஜி டிராஃபி டீம்ஸ் இருக்குது, எல்லாம் வந்து இந்த வாரம் ஃபைனல்ஸ் ஆட போகிறான். ஸோ எல்லாமே ஒரு பர்பஸாக எல்லாம் ஒரே கலெக்டிவாக இந்தியான்ற அந்த நோக்கி போயிட்டு இருக்கான், டாப் லேயர் நோக்கி போயிட்டு இருக்கான், அந்த எஃபர்ட் எனர்ஜிலாம் போயிட்டு இருக்கு. பட் பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை டெஃபினட்டாக இருக்குங்க. டெஃபினட்டாக இந்த இந்தியா மாதிரி கிடையாது. பட் ஓகே, மீடியாலையும் இந்தியா பாகிஸ்தான் பழைய காலத்து ஆளுங்க, மியாந்தாத் பேட்டிங்கோ, இம்ரான் கானோ, 92 வேர்ல்ட் கப்போ, அக்ரமோ, யூனிஸோ, யூனிஸ் கானோ, எவ்வளோ பிளேயர்ஸ் நம்ம குவாலிட்டி பிளேயர்ஸ் பார்த்துருக்கோம். பட் லாஸ்ட் 10-12 இயர்ஸ் ரொம்ப தாக்கம் தேக்கம், ரொம்ப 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 ஆர்டினரி சைட். மீடியாவில் கொஞ்சம் பில்டப் பண்ணுறாங்க தவிர இந்த பில்டப்க்கு ஏற்ற மாதிரி அந்த குவாலிட்டி இல்லை. அதாவது நியூசிலாந்து பாருங்க, பில்டப்லாம் இல்லை, ஆனால் மாப்பிள்ளை தோழின்ற மாதிரியே இருக்காங்க, பிரைட்ஸ் மேடுன்ற மாதிரி இருக்கான். ஆனால் எல்லாரையும் அப்செட் பண்ணுறான் பாருங்க ஆப்பிள் காட்டை. ஏன்னா கிளினிக்கல் ஆடுறான், நிறைய பேச்சு கீச்சு கிடையாது, ஒர்க்மேன் லைக்காக இருக்கான், பீவர் பண்ணுறான், என்டர்பிரைசிங் ஆடுறான், பெரிய ஸ்டார் கீர்னு கிடையாது. Collective of team of individuals எல்லாம் வண்டியை ஒரே பக்கம் இழுக்கிறான்ற மாதிரி. அவனுக்கு அவ்வளோ ஸ்பாட்லைட்ல அவன் மேலே ப்ரெஷர் இல்லை, எக்ஸ்பெக்டன்சி இல்லை. பாகிஸ்தான் மேலே எக்ஸ்பெக்டன்சி ப்ரெஷர் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்டாக வேரியஸ் அதர் ரீசன்ஸ்னால இந்தியா பாகிஸ்தான் பில்டப் பண்ணது இந்தியா எங்கேயோ mile streets ahead of Pakistan.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்தியா வந்து கலெக்டிவா வந்து விக்டரியை கொடுத்தாங்க, பாகிஸ்தான் வந்து கலெக்டிவா ஃபெயிலியரை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா நீ ஒன் டே கேம்ல வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் டெஸ்ட் மேட்ச் மாதிரியே தான் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் சேர்ந்து வண்டி இழுக்கணும். 20 ஓவர்ஸ்ல ஒரு இன்ஸ்பயர்ட் ஸ்பெல், ஒரு 4 ஓவரோ ஒரு 2-3 பால்ல ஒரு 6 அடிச்சா கூட ஒரு ஆள் ஒரு வைட்டல் ஸ்டேஜ்ல 18-20 ரன் ஒரு ஓவர்ல 25 ரன் அடிச்சிட்டா வச்சுக்கோங்க. அவன் மற்ற பிரத்தியார் பண்ண தப்பெல்லாம் அப்படியே கிளாஸ் ஓவர் பண்ணி பேப்பர் ஓவர் பண்ணி அவன் நாக்கோ அவன் இன்னிங்ஸோ இல்லை ஒருத்தன் இன்ஸ்பயர்டா டெத்தில் 2-3 ஓவர் பும்ரா மாதிரி ஒரு ஸ்ப்ரெடிகள் பண்ணிட்டாரு வச்சுக்கோங்க, யார்கர் போட்டு எல்லாம் ஸ்டம்புக்குமெல்லாம் கழட்டி விட்டாரு வச்சுக்கோங்களேன் ஒரு ஓவர்லையோ இல்லை பயங்கரமா. இப்போ முன்னாடி காலத்தில் நம்ம இவரெல்லாம் பார்க்கணும், பிரவீன்குமார் மேடின்லாம் போடுவார் T20 கேம்ல, ஜாதுகர்னு அவனை. புவனேஸ்வர் குமார் எவ்வளோ வாட்டி சன்ரைசர்ஸ் போடுவார். ஒரு மாதிரி டாட் பால்ஸ் 2 ஓவர்லேயே கேமு, ஒரு ஓவர் 8 பால்ல தலைவே திருப்பிடும். ஆனால் ஒன் டேல அப்படி நடக்காதுல்ல ஈஸ்வர். உங்களுக்கு 100 ஓவர் கேமு கலெக்டிவா ஒரு 3-4 player they must hit the ஸ்ட்ராப்ஸ்ன்ற மாதிரி they must collectively fire. அது அன்பார்ச்சுனேட்லா 40-45லாம் என்னங்க ஒன் டே கேம்ல. Saud Shakeel டெஃபினட்டா இந்த 40னாலேயோ குஷ்தில் அடிச்ச 50 ஏர்லியர் கேம்னாலேயோ சல்மான் அலி அகா வந்து இவங்களோட அடிச்ச 50 ரன்னால அடுத்த கேம் இருக்க போறாங்க, அவங்க டீம் ஷீட்ல எழுத போறாங்க.
பட் டீம் ஓதப்பட்டுருவாங்க.
பட்
டீம் கண்டிப்பா கண்டிப்பா இந்த கேம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போறதுக்கு ஒரு வின்னிங் பொசிஷன்ல கூட கொண்டு போய் விட முடியல.
இந்த கேம்ல அலைவா இருக்குல்ல.
நீங்க ஒரு 40 உங்க டெய்லன் பேட்ஸ்மேன் 7 8 9லேருந்து 40 50 35 கேமியோலாம் அப்ரிஷியேட் பண்ணலாம். நம்பர் 3 நம்பர் 4லேருந்து 40 45லாம் அது வேலைக்கு ஆகாது. Gill மாதிரி அடிச்சா பரவாயில்ல, ஒரு 100க்கு அப்புறம் ஒரு 46 சப்ளைமா ஆடி நல்ல பால் அவுட் ஆயிட்டு பால் ஆஃப் the டோர்னமெண்ட்ற மாதிரி இப்பயே சொல்லலாம். அந்த மாதிரி பாலுக்கு அவுட் ஆயிட்டா ஆன்சரே இல்லை. ஓகே, ஒன்றும் அவமரியாதை கிடையாது, அவமானம் கிடையாது. Virat Kohli ரியாக்ஷனே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பால்ன்ற மாதிரி, அது பரவாயில்ல. 100க்கு அப்புறம் இதெல்லாம் 2 100 3 50க்கு அப்புறம் பரவாயில்ல. எப்போ பார்த்தாலும் நீங்கள் 40 35 42 இதெல்லாம் அடிச்சிங்கன்னா, அதுவும் டாப் ஆர்டர் பிளேயர்ல 1 to 5ல எவனா 2 பேர் பெரிய ஸ்கோர் அடிக்கணும், பார்ட்னர்ஷிப் 150 ரன் மேலே வரணுங்க. அப்போதான் ஒரு பார் ஸ்கோர் வந்து உங்க போலர்ஸ்க்கு ஒரு ஹானஸ்ட் சான்ஸே கொடுக்கலாம். நீ ஹானஸ்ட் சான்ஸே கொடுக்கலையே, போலர்ஸ் என்ன பண்ண அந்த ரிதமை லூஸ் பண்ணிட்டு ஓவரா எக்ஸர்ட் பண்ணி, அன்னைக்கு நம்ம பார்த்தோம் ஜோஃப்ரா ஆச்சர் ஸ்ட்ரைட்லாம் எலாங்கேட் ஆயிடும், அந்த நேச்சுரல் ரிதமிக் ஃப்ளூவன்சி இருக்காது. அவசரப்படுத்தினாங்கன்னா வேலைக்கு ஆகாதுங்க. கிரிக்கெட்லாம் மர்சிலஸ், வந்து ஆப்போனன்ட்ஸ் இந்தியா மாதிரி ஆப்போனன்ட்ஸ்லாம் உங்க கதவை மூஞ்சி மேலே சாத்திடுவான்.
நம்ம மேட்ச் ப்ரிவியூல பேசும்போதே Kohli யை பத்தி பேசியிருந்தோம். நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு 20 ரன் அப்படிங்கிறது அவரோட தாக்கத்துக்கு பத்தாது, பாகிஸ்தான் கூட ஒரு செஞ்சுரி அடிச்சார்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னீங்க. அதை அப்படியே செஞ்சிருக்காரு அவரு.
கண்டிப்பா நம்ம சொல்றதுன்றது என்ன, அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசா காலர் தூக்கி விட்டுன்னு மெரிட் எதுவும் கிடையாது. ஓகே, இவ்வளோ வருஷமா பார்க்குறோம், கேம் ஆடி இருக்கோம் அப்படின்றதுனால நம்ம ஒரு பிளேயர் ஷூஸ்ல நின்று நம்ம யோசிக்கலாம். பட் Kohli லாம் எப்பேற்பட்ட ஜாம்பவான் பிளேயருங்க. பட் முக்கியமா என்ன நம்ம ஃபாலோ பண்ணணும், கீனா க்ளோஸா அப்சர்வெண்ட்டாக பார்க்கணும்னா என்ன ப்ராசஸ், அதை நம்புறாரா? அவுட் ஆறுது ஃபெயில் ஆறுதெல்லாம் சகஜங்க. திருப்பி திருப்பி நெட்ஸுக்கு போகிறது, திருப்பி திருப்பி ஜிம்முக்கு போகிறது, அந்த செட் ப்ராசஸை நம்புறாரு பாருங்க. அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி கன்சியூம் ஆகி அந்த அளவுக்கு அந்த இன்டென்சிட்டி பண்றாரா, அதுதான் முக்கியம்.
ஏன்னா இந்த மேட்சுக்காகவே பிஃபோரா 2 ஹவர்ஸ் பிஃபோராவே போய் ப்ராக்டிஸ் பண்ணாருங்கிற விஷயம்லாம் நம்மளால கேள்விப்பட முடிஞ்சது.
கரெக்ட். நேத்திக்கே கூட போஸ்ட் மேட்ச்ல சொல்றாரு பாத்தீங்களா, நான் ஃபீல்டிங் போது அவரே சொல்றாரு, எவ்வளோ பெரிய ஹானஸ்ட் அட்மிஷன், ஒரு சாம்பியன் பிளேயர் லெஜெண்டு, இன்னும் கெரியரே முடியல, இன்னும் 2-3 இயர்ஸ் ஆடுவார்ன்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிற பிளேயர் நேத்திக்கு அட்மிட் பண்றாரு. 10 லட்சம் பேர், எவ்வளோ பேர், 10 லட்சமா, I don't know, 10 million 20 million எவ்வளோ பேர் பாக்குறாங்கன்னு தெரியல. அவ்வளோ பேர் எதிர்க்க லைவ் டெலிவிஷன்ல சொல்றாரு, when I am down and depressed in fielding, நான் என் பாடியை பனிஷ் பண்ணுவேன், ஓடிண்டே இருப்பேன், வல்னரபிள் ஸ்பாட்ஸ்ல போய் நிற்பேன், எல்லா பாலும் எனக்கு வருதுன்ற மாதிரி நான் யோசிப்பேன், நான் இன்டென்சிட்டியோட பந்தை அட்டாக் பண்ணுவேன். அதோட பரிசு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு லீடிங் கேச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் பார்த்தோம். 158 கேட்ச் ஏதோ அவுட் ஃபீல்டில் பிடிச்சிருக்காரு ஒன் டே. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா விளையாடலைன்னா கூட நீங்கள் பேட்ஸ்மேனாக இருந்தீங்கன்னா, ஏன்னா போலிங் போட போகிறதில்ல Kohli. ஸோ அப்படி இருக்கச்சு நீங்கள் பேட்ஸ்மேனாக இருக்கீங்க, ஒரு பால் அவுட் ஆறீங்க, நிறைய ஃபெயிலியர் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபீல்டில் ஒரு பால் ஆடினாலும் 100 பால் ஆடினாலும் டக்கெட்டே இருந்தாலும் நீங்கள் ஃபீல்டிங் பண்ணணும். Fielding is not negotiable. அந்த ஃபீல்டிங் 50 ஓவரில் எப்படி டீமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண போறீங்க? உங்கள் தாக்கத்திலேயே நீங்கள் அடிக்கலையே அப்படி அவுட் ஆகிட்டு வருவேன், இப்படி அம்பையர் அவுட் கொடுத்துட்டாரு, அந்த மாதிரி தாக்கத்துலேயும் அதுலேயும் நெகட்டிவாக போயிட்டீங்கன்னா அந்த தாட்ஸ் அப்படியே ஸ்பைரல் ஆகி குழப்பிடும் உங்களோட.
பட் Virat Kohli பாருங்க, அவர் பாசிட்டிவா வேர்ட் பைட்ஸ்ல சவுண்ட் பைட்ஸ்ல தனியே ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிக்கிறார். ஓகே, எல்லா பாலும் என்கிட்ட வரட்டும், நான் ரெடியா இருக்கேன், என் பாடியை நான் பனிஷ் பண்றேன், ஸோ டீமுக்கோசரம் நான் பண்றேன் அப்படின்னு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டுங்க. அந்த மாதிரி வேர்ட் பைட் சவுண்ட் பைட்ஸ் உங்களை ரீஇன்ஃபோர்ஸ் பண்றதுக்கு. So Virat Kohli absolute champion. அதுக்கு தான் அவரே சொல்றாரு, நான் இந்த பண்ற ஹார்ட் ஒர்க் வீணா போவாதுன்னு சொல்றாரு. அது மாதிரி தான் அந்த எஃபர்ட்டுக்கு இந்த பால் தொத்தி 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 வருது, அட்டகாசமா புடிச்சு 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 போட்டுனே இருக்காரு பாருங்க. அதே மாதிரி ஒரு ஃபீல்டுக்கு நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணீங்கனாலே, நம்ம ஏற்கனவே நம்ம பெரிய பேசியிருக்கோம் நம்ம ஆஸ்திரேலியா டூர்ல, ஒரு சைடு நல்ல சைடா இல்லையான்றது எப்படி அப்சர்வ் பண்ணி நீங்க கேஷ்ல வந்து பாக்குறீங்க ஒரு கேம்னா, அவன் ஃபீல்டிங்கை மாத்திரம் பாருங்க. ஒரு டீம்ல அட்டகாசமா புடிச்சு போட்டான் வச்சுக்கோங்களேன், அவன் டீம் நல்ல வெல் ஆயில்டு மிஷினா இருக்கு, people are happy to contribute. ஏன்னா ஃபீல்டிங் ரொம்ப டஃப். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க அந்த இன்வெஸ்ட் பண்ற எஃபர்ட்டை பலன் அப்படியே டைரக்டா பார்க்கலாம். பேட்டிங்கோ போலிங்னோ நீங்க 10,000 நம்பி இருக்கீங்க, ஃபீல்டிங் அப்படி கிடையாது. ஸோ அப்படி இருக்கச்சு நீங்க அதே பாகிஸ்தான் பாருங்க, எவ்வளோ கேட்சை விட்றான் பாருங்க. ஷார்ட் மிடிக்கெட்ல 2-3 கேட்சை விட்டான் வைட்டல் ஸ்டேஜ்ல, அதான் பிடிக்க வேண்டிய கேட்ச் எல்லாம் ஹார்ட் ஹேண்ட்ஸ்ல பிடிச்சி ஆங்ஸைட்டியோட எதிர்பார்ப்பு இல்லாம எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஆன்டிசிபேஷன் இல்லாம ஓடுறான், கேம் அப்படியே கவுந்துது. பட் இந்தியா பாருங்க, எண்டாட்டாசமும் பிடிக்கிறான், அந்த ஃபீல்டிங் நல்லா இருக்கு.
இந்தியாவும் ரெண்டு கேட்ச் மிஸ் பண்ணாங்க.
எனக்கு கேட்ச் மிஸ் பண்ணா கூட ஓகே, இதே பவுன்ஸ் பேக்ல அது ஒரு குவாலிட்டி இருக்குல்ல, ஓகே. அதுக்கு அப்பாற்பட்டு நான் Virat Kohli அந்த இன்டர்வியூ பற்றி சொன்னேன், அந்த இன்டென்சிட்டி அந்த ஃபோக்கஸ் அதெல்லாம் ரொம்ப refreshing to see. Particularly okay, one day கிரிக்கெட்ல சாம்பியன் சைடு மாதிரி தான் ஆடுறாங்க, அது பற்றி சந்தேகமே இல்லை. நம்ம தான் அகமதாபாத்ல ஒரு ஸ்டம்பிள் பண்ணாங்க, ஆஸ்திரேலியன்ஸோட ஹெட்டுட்ட மாட்டின்ட்டாங்க, அது வேற விஷயம். அதுக்கு அப்பாற்பட்டு கன்சிஸ்டண்டா ஆடுறாங்கல்ல, அந்த ப்ராசஸ்ல இன்வெஸ்ட் பண்றான் பாரு, அதுதான் முக்கியம். அது அட்டகாசமான நேற்றுக்கு டெக்னிக்கெல்லாம் ரீஜிக் பண்ணி தினேஷ் கார்த்திக் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார்.
ஸ்ரேயஸ் ஐயரோட பேட்டிங்
பேட்டை ஃப்ளாப் பண்ணின்னு இப்படி ரெடியாக ஒரு பவுன்சிங் பாலு க்ரீஸ்குள்ளேயே பரி ஆகி நின்றுன்னு. அதுக்கும் அப்பாற்பட்ட அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாமே ஒரு எப்படி பார்க்கணும், இது ஆஸ்திரேலியாவோ சவுத் ஆஃப்ரிக்கா பவுன்சி கண்டிஷன்ஸ் இல்லை, இந்த பேசி கண்டிஷன்ஸ் துபாயில் ஏர் ஸ்பீடில் டிஃபீட் பண்ணதான் உண்டு. பிச்சில் பட்டோன்னே ஐயருக்கெல்லாம் பழகினா மும்பையில் ஆடுறாரு, இந்த பவுன்சி பிச்சில் ஆடி இருக்காரு, பிரயத்தனப்படுறாரு, ரஞ்சி ட்ராஃபிலாம் ஆடிருக்காரு, நிறைய ஆடி இருக்காரு. ஸோ டெக்னிக்கல் ட்வீக் பண்ணி ரெடியாக இருக்காரு. என்னன்னா ஃப்ரண்ட்ல நீங்க கமிட் ஆயிட்டீங்கன்னா வெயிட் முன்னாடி ஊந்துட்டுனா அந்த பவுன்சிங் பாலுக்கு உங்களுக்கு வந்து ஹையா ஹேண்ட்ஸ் ஆகிடும், மாட்டிப்பாரு. ஸோ இது பால் என்னென்ன பண்ணுமோ, எவ்வளோ பவுன்ஸ் ஆகணுமோ பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் தலை மேலே தட்டி விடுறான்ற மாதிரி ஒரு டெக்னிக்கை எம்ப்ளாய் பண்றாரு. அட்லீஸ்ட் ஒரு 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 உங்களுக்கு சிக்னல் ஒரு இண்டிகேஷன் இருக்குல்ல, நீங்க வில்லிங் லேர்னராக இருக்கீங்க. ஓகே, தப்பு பண்ணிட்டோம், என் டெக்னிக் சும்மா பூரா தான் இருந்திருக்குது, நான் வல்னரபுளாக இருந்திருக்கேன், என்னை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்காங்க, ஆஸ்திரேலியன் டூர் கூடுன்னு போல. அதுக்கும் அப்பாற்பட்டு கன்னத்தில் அற வாங்கினாலும் ஒரு ஃபைட் பேக் பண்ணும், ஒரு சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணணும்னு அந்த பிரயத்தனப்பட்டு அந்த முயற்சி பண்றாங்க பாருங்க, அதுதான் நீங்க பாராட்டணும். அதுதான் வந்து ரைட் டைரக்ஷன்ல இருக்கான்ற மாதிரி சொல்லலாம். அட்டகாசமான டெக்னிக் அடாப்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண ரொம்ப ப்ளீசிங்கா பிளசண்டா இல்லைனாலும் முக்கியமான விஷயம் வைட்டல் ஸ்டேஜ்ல அரைஸை தான் அடிச்சிருக்காரு எங்க ஐயர்.
அதுவும் பாகிஸ்தான் கூட அடிச்சது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அதோட இல்லாம Shubman Gill தொடர்ச்சியா அவர் விளையாடின எல்லா ஓடியையும் பார்த்தாலுமே அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிரிக்கெட்ல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை அது.
கண்டிப்பா
அதை கொடுத்துக்கிட்டே இருக்காரு டீமுக்கு. வைஸ் கேப்டனாகவும் அவர் வந்து டீமை வந்து லைட்டாக லீட் பண்ணாரு. நேற்று பார்க்க முடியும்.
கண்டிப்பா அட்டகாசமா இருந்துங்க. ஸ்பெஷல் பால் அப்ரார் போட்டதுனால தான் அவர் அவுட் ஆனது. இல்லைன்னா 100 ஃபார் the டேக்கிங்ன்ற மாதிரி இருந்தது. அந்த வெல்வெட்டி ஹேண்ட்ஸு, அழகான ஸ்ட்ரெயிட் பிளேடு, ரொம்ப ஃப்ளூயிடா ஓவர் ஹிட்டே பண்றது இல்லை பாருங்க. அதாவது கிரவுண்ட்ஸ்மேன் அவங்க வேலையை செஞ்சிருக்காங்க, அவுட்ஃபீல்ட் கார்பெட் மாதிரி இருக்குன்னு நம்பி இழுத்து இழுத்து அடிக்கணும்னு அவசியம். அதனால பாகிஸ்தான் பிளேயர்ஸ் அந்த சென்ஸ் ஆஃப் டைமே கிடைக்கல. ஸோ இதுல வந்து cricket is all about ease of timing தான். அந்த போலரோட பேஸை யூஸ் பண்ணி போலர் பேஸையே வந்து டைரக்ஷன் இல்லைன்னா டைரக்ஷன் கொடுக்கறது அந்த பேட்டால தட்டி விடுறது தான். ஸோ அதனால தான் வந்து கில்லோட சக்ஸஸே அந்த ஸ்டெடி பொசிஷனு, ஸ்டில் ஹெட்டு, அட்டகாசமான பிளேயருங்க. இங்கேயும் அங்கேயும் எல்லாரும் கொஸ்டின் பண்ணுவாங்க. இந்தியன் பப்ளிக்கும் கொஞ்சம் கிரீடி பப்ளிக், நம்மளும் எப்போ பார்த்தாலும் எல்லாரும் பிராட்மேன் மாதிரி இறங்கினா 100 அடிக்கணுன்ற மாதிரி டெண்டுல்கரே கேள்வி கேட்ட உலகம் தானே இந்தியன் உலகம். ஸோ அதனால கில்லெல்லாம் ஒன்றும் யாரும் மன்னிச்சு விட போறதில்ல. ஃபெயிலியர் இருந்தால் எக்ஸ்பெக்டன்சி இருந்து அடிக்கல அடிக்கலன்னு சொல்றாங்க தவிர, பட் ஒன் டே கிரிக்கெட்ல ஈஸ்வர் என்ன அட்டகாசமான சக்சஸ். அதாவது நீங்க அவுட் ஆகலாம் ஃபர்ஸ்ட் 10-15 மினிட்ஸ்ல 5, 10, 20 ரன்குள்ள அவுட் ஆயிட்டா பரவாயில்ல. பட் இன்வெஸ்ட் பண்ணி கன்சியூம் ஆகி நீங்க கொஞ்ச நேரம் ஆடுறீங்க பாருங்க, அன்னைக்கு கன்வெர்ட் பண்றாரு பாருங்க, அந்த கன்வர்ஷன் அந்த 100 அதுதான் தான் முக்கியம். அதுதான் இந்தியன்ஸ் அதை வந்து பார்த்தீங்கன்னா Kohli கூட இதுக்கு முன்னாடி அக்லி ரன்ஸ் தான் அடிச்சார். யார் இங்கிலாண்டோட ஒரு 50 ரன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அடிச்சார். நீங்க கஷ்டப்பட்டு அக்லி ரன்ஸ் அடிக்கிறீங்கன்னாலே உங்க மனநிலை I'm willing to fight and பேட்டில்ன்ற மாதிரி சிக்னல் கொடுக்குது பாருங்க. அப்போ நீங்க நல்லா ஆடுறச்சு என்ன பலன் கிடைக்கும்? அதுதான் இந்த பியூட்டி ஆஃப் the game. நீங்க நல்லா ஆடலைனாலும் அந்த இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட் இருக்கணும். அந்த டீம் காஸ்கோசரம் ஒரு பிகர் பிக்சருக்கோசரம் ஃபைட் பண்ணும் பாருங்க. எவென்ச்சுவலா பிக் பிக்சர்ல லாங் டியூரேஷன்ல எல்லாம் ஈவன் அவுட் ஆகி உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதுதான் Virat Kohli யோட ஷைனிங் எக்ஸாம்பிள் கூட நேற்று நான் பார்த்ததில்ல.
எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அது செமிஃபைனல் தான். அதில் குரூப் பிலேருந்து யார் வர போகிறாங்க, யார் இந்திய அணி கூட மோத போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. இதுக்கு இடையில நியூசிலாந்து கூட ஒரு முக்கியமான மேட்ச் இருக்குது நமக்கு. அதுலேயும் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, கண்டினியூஸ் விக்டரி பதிவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசலாம். இது இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.